அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜிவி. கம்ப்யூட்டர், லேப்டாப் இதெல்லாம் பயன்படுத்தும் போது நம்ம பெரும்பாலும் ஆங்கில சொற்களை தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் அதுக்குரிய எல்லா சொற்களுக்குமே உரிய தமிழ் சொற்கள் இருக்குது. கலைச்சொற்களை பயன்படுத்தி எல்லா சொற்களையுமே உருவாக்கியிருக்காங்க. எந்த புதிய கண்டுபிடிப்பாக இருந்தாலும், எந்த நாட்டில் கண்டுபிடிச்சிருந்தாலும், அவங்க மொழியில் அவங்க பெயர் கொடுத்துருந்தாலும், நம்ம மொழியில் நம்ம மொழி அதை பயன்படுத்தும் போது நம்ம மொழிக்குரிய பெயரையே வந்து அதை நம்ம கொடுக்கும்போது நமக்கு எளிமையாக புரியும். அதனால் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு மொழியும் நிறைய இருக்குது, வேர் சொற்கள் நிறைய இருக்கிறது, சொல்வளம் மிக்க மொழி. அதனால் நம்ம அப்படியே பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அதாவது சொல்வளம் இல்லாத மொழியில் வேணால் சொற்கள் வேறு இல்லாததுனால அது புதிய பொருள்ன்றதுனால பேர் வைக்க வேறு வழி இல்லாமல் அதையே அப்படியே பயன்படுத்துவாங்க. ஆனால் நமக்கு நிறைய சொற்கள் இருக்கிறதுனால நம்ம புதிய புதிய கலைச்சொற்களை உருவாக்கிக்க முடியுது. அதனால் இந்த மடிக்கணினி தொடர்பான சொற்களையும் உருவாக்கியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்போது பார்க்கும்போது நம்ம 9th 10th எல்லா புத்தகத்துலேயுமே வந்து கடைசியாக கலைச்சொல் அறிவோம்ன்ற ஒரு தலைப்பு கொடுத்து அதில் ஒரு 4-5 சொற்களை கொடுத்துருக்காங்க. அதை வினாத்தாள்லேயும் கேட்குறத நான் பார்த்துருக்கேன். அதனால் நான் வந்து இன்றைக்கி அதன் ஒரு பகுதியாக தான் மடிக்கணினி தொடர்பான சில ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தான் நான் வந்து இங்கே கொடுத்துருக்கேன். லேப்டாப் மடிக்கணினி, சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உளவி, கிராப் செதுக்கி, கர்சர் ஏவி அல்லது சுட்டி, சைபர் ஸ்பேஸ் இணையவெளி, சர்வர் வையக விரிவு வலை வழங்கி, ஃபோல்டர் உரை. இதுதான் அந்த சொற்கள். தாய் தமிழ் வளர்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.